தண்ணி எல்லாம் குடிக்காத போமா.
ஏன் நான் ஏன் இந்த தண்ணியை குடிக்க கூடாது?
குடிக்கூடாதுன்னா சொன்னா கேள போயம்மா.
ஏன் இந்த தண்ணியை நான் குடிச்சா இது என்ன தீட்டாயிடுமா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லம்மா.
வேற எந்த அர்த்தத்துல சொன்னீங்க?
சொல்லி புரிய வைப்பேன்.
நான் இப்ப இந்த தண்ணிய குடிக்க தான் போறேன். இதை யாராலையும் தடுக்க முடியாது.
அம்மா அம்மா வேண்டாமா, இந்த தண்ணியில எந்த படுபாவிங்களோ தெரியல, முழுசு கையோ கலந்து வச்சுட்டானுங்கம்மா.
என்னம்மா சொல்றீங்க? மனுஷ கழிவு கலந்துருக்காங்களா? யாருமா அது பண்ணது?
அதாம்மா தெரியல, அதிகாரிங்கெல்லாம் பாக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
குடிக்கிற குடிநீர் தொட்டியில போய் மனுஷ கழிவு கலந்திருக்கானே, கண்டிப்பா அவன் அதை விட்டு கேவலமான ஒருத்தனாதான் இருப்பான்.
அதையம்மா கேக்குற, இதுல மனுஷ கழிவை கலந்துருக்காங்கன்னு தெரியாமையே ரெண்டு குழந்தைங்க குடிச்சிருச்சுங்கம்மா. குடிச்சிட்டு காலையில இருந்து வாந்தி பேதி ஆகி ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போயிருக்காங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோ, அந்த கடவுளுக்கு தாமா வெளிச்சம்.
எல்லாத்துக்கும் எல்லாரும் வாய்க்கிலேயே பேசுவாங்க. இந்த ஊர்ல எல்லாம் யார் இப்ப எல்லாம் ஜாதி மதம் எல்லாம் பாக்குறாங்க அப்படி இப்படின்னு. ஆனா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துட்டா மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி ஓரமா வாய் மூடிட்டு உட்கார்ந்துருவாங்க.
பேசாம நம்மளாம் வெளிநாட்டிலே பிறந்திருக்கலாமா.
என்னம்மா பேசுறீங்க? நம்ம ஊர்ல மட்டும்தான் இந்த சாதி மதம் எல்லாம் வச்சு பிரிச்சு பாக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வெளிநாட்டுலயும் ஒன்னும் குறைச்சல் இல்ல. நம்மளோட நிறத்துல வெள்ளையா கருப்பாங்கிறத வச்சு நம்மளையும் பிரிச்சு பாக்குறாங்க. தோ சொல்லுவாங்களே ரேசிசம் சொல்லி. நம்ம ஊர்ல மட்டும் இல்லம்மா, எல்லா இடத்துலயுமே பிரிவினைவாதிகள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட பிரிவினைவாதிகள்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த பிரிவினைவாதம் நம்மள ஒட்டி இருக்கிற ஒரு நோயாவே தான் இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, போராட்டம்.
நமக்கு எதுக்குமா இந்த போராட்டம் கீராட்டம்லாம்? சாமா நடுநிலையா இருந்துறதே நல்லது.
இங்க பாருங்கம்மா, ஒண்ணு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க. ஒண்ணு இந்த பக்கம் இருக்கணும், இல்லாட்டி இந்த பக்கம் இருக்கணும். நடுநிலையா இருக்கேன்னு சொல்றதும் தப்புக்கு துணை போறதும் ஒண்ணுதான். நாளை பின்ன எந்த ஒரு தப்பு பண்றதுக்கு முன்னாடியும் 1000 வாட்டி யோசிக்க வைக்கணும்னா அதுக்கு இந்த போராட்டம் தான் ஒரே வழி. அப்படி இருக்கணும் இந்த போராட்டம். போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.